வழக்கமாக அதிமுக வந்து காப்பி பேஸ்ட் வேலையை மட்டும் தான் பண்ணும். அதாவது அதிமுகவின் பொதுச்செயலாளர் ஜெயலலிதா இருக்கும்போது கூட தேர்தல் அறிக்கையாக ரொம்ப மெனக்கட மாட்டாங்க, மூளையெல்லாம் கசக்கி வேலை ஒர்க் அவுட் ஒர்க் அவுட் பண்ண மாட்டாங்க. எப்போ திமுக தேர்தல் அறிக்கை வெளியிடும் பார்ப்பாங்க. திமுக வெளியிட்ட உடனே அதை அப்படியே வாங்கி பார்த்து அதில் சில ஆர்டர் பண்ணுவாங்க. திமுக வந்து ஆயிரம் ரூபாய் கொடுப்போம்னு சொல்லியிருக்காங்க, இவங்க ஆயிரத்தி ஐநூறுரூவா மாற்றுவாங்க. அதே மாதிரி தான் காப்பி பேஸ்ட் லைட்டாக கொஞ்சம் பட்டி டிக்கணி பார்த்து விட்டுருவாங்க. இப்போ என்னாச்சுன்னாக்கா அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணியிருக்காருனாக்கா, இன்றைக்கு திமுக சார்பாக எந்தெந்த திட்டங்கள்லாம் செயல்படுத்தப்பட்டிருக்கோ அதையே கொஞ்சம் ஆல்டர் பண்ணி அறிவிச்சிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருனாக்கா, மகளிர் விடியல் பயணம், அதாவது பெண்களுக்கு மட்டும் இலவச பஸ் பயணம் கொடுக்கல, அதை வந்து ஆண்களுக்கு கொடுப்பாராம். ஓகேயா? அதுக்கப்புறம் வந்து மகளிர் உரிமை தொகை ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்ருக்காங்க, அதை வந்து பேர் மாற்றி குலவிளக்கு அப்படின்னு ஒரு பேர் மாற்றி ரெண்டாயிரம் கொடுப்பேன்னு அறிவிச்சிருக்காரு. இப்படி தான் அவங்களாவது தேர்தல் அறிக்கையை பார்த்து லைட்டாக காப்பி பேஸ்ட் பண்ணி மாற்றுவாங்க. இவர் வந்து ஆல்ரெடி திமுக கவர்மெண்ட் செஞ்ச பாப்புலரான அந்த ஸ்கீமையே லைட்டாக மாற்றி அறிவிச்சிருக்காரு. என்ன பண்ணுறது? மக்கள்லாம் கேட்குற கேள்வி என்னன்னாக்கா, பெண்களுக்கு தான் வீட்டை விட்டு வெளியே வர முடியல, அவங்களுடைய பெண் பெண் உரிமைக்காக பெண்கள் முன்னேற்றத்துக்காக இந்த திட்டம் கொண்டு வந்து ஆண்களுக்கு எதுக்குப்பா இலவச பயணம், அப்புறம் எப்படிப்பா போக்குவரத்து இயங்கும், அரசாங்கம் இயங்கும்? ஏற்கனவே பெண்களுக்கு இலவச விடியல் விடியல் பயணம் கொடுக்கறதுனாலே போக்குவரத்துறைக்கு நஷ்டம்னு சொல்லிட்டு இருக்காங்க. இருந்தாலும் தமிழ்நாடு அரசாங்கம் அதை சரி கட்டிட்டு இருக்காங்க. இப்போ எப்படி நீங்கள் ஆண்கள் கொடுக்குறீங்க அப்படின்னு கேள்வி கேட்டாக்கா, நாங்கள் சூப்பராக நிர்வாகம் பண்ணி அந்த இதெல்லாம் கடன் இல்லாமல் கொண்டு வருவோம், நல்லா நடத்துவோம் அப்படின்னு பெருமை பேசியிருக்காரு நம்ம எடப்பாடி பழனிசாமி. இன்னும் அஞ்சு லட்சம் பெண்களுக்கு வந்து இருபத்தஞ்சாயிரம் ரூபா மானியத்தில் டூ வீலர் கொடுக்க போகிறேன், அதுக்கப்புறம் எல்லாருக்கும் வீடு மனை வாங்கி வீடு கட்டி கொடுப்பேன் அப்படின்லாம் அறிவிச்சிருக்காரு. அப்புறம் நூறு நாள் திட்டத்தை நூற்றி ஐம்பது நாளாக மாற்றுவேன் அப்படின்ட்டு ஏற்கனவே திமுக செஞ்சுக்கிட்டு இருக்க செய்ய போகிறதா சொன்ன எல்லா விஷயங்களெல்லாம் அப்படி லைட்டாக பண்ணியிருக்காரு. ஓகே, என்ன அது பார்க்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா, நேற்று வந்து தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியுடைய முன் தலைவர், முன்னாள் தலைவர் மற்றும் எம்பி எம்எல்ஏக்கள் கூட்டத்தை ராகுல் காந்தி கூட்டியிருக்காரு டெல்லியில். அந்த கூட்டத்தில் அவர் என்ன சொல்லியிருக்காருனாக்கா, கூட்டணி விவகாரம் குறித்து பொது வெளியில் பேசாதீங்க, நீங்கள் சோ சோசியல் மீடியா, ட்விட்டர் மற்ற அறிக்கையெல்லாம் விடுறது வந்து ரொம்ப வேதனையை கொடுக்குது, தயவுசெய்து பேசாதீங்க அப்படின்னு வருத்தப்பட்டிருக்காரு. இதற்கு பிறகு பேட்டியளித்த செல்வ பெருந்தகை என்ன சொல்லியிருக்காருனாக்கா, டெல்லி தலைமையின் முடிவை கூட்டணி விவகாரத்தில் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி பின்பற்றும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காரு. இந்த விஷயத்தை ராகுல் காந்தி வேதனைப்பட்டாலும் சொன்ன விஷயத்தை கூட பார்த்தீங்கன்னாக்கா அதை விட வெளி சொன்னது வரனா செல்வ பெருந்தகை தான், தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் தான் இதை சொல்லியிருக்காரு. இதற்கு மேலாவது இந்த மாணிக்கம் தாகூர் போன்ற அல்லு சில்லுகள், திருச்சி வேலுச்சாமி, பிரவீன் சக்கரவர்த்தி போன்றவங்களாம் வாயை மூடிட்டு அமைதியாக இருப்பாங்களா என்பதை கொஞ்சம் பொறுத்து வந்து பார்ப்போம். ஓகேயா? அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த மரியா கொரினா மச்சாடோ இவங்க யாருனாக்கா வெனிசுலா நாட்டுடைய எதிர்க்கட்சி தலைவர். அவருக்கு வந்து உலக அமைதிக்காக நோபல் பரிசு கொடுத்தது நோபல் பரிசு கமிட்டி. அதை கொண்டு வந்து ட்ரம்ப்புக்கு கொண்டா கொடுத்தாங்க. ட்ரம்ப் ரொம்ப நாள் ஆசைப்பட்டு இருக்கார்ல, யாராருக்கோ நோபல் பரிசு கொடுக்குறாங்க எனக்கு கொடுக்கல அப்படின்ட்டு ரொம்ப திட்டிருந்தார், முட்டாள்தனமான வேலை பண்ணிட்டு இருக்காங்க எனக்கு கொடுக்காம அப்படின்லாம் சொல்லியிருந்தார்ல. அதனால அந்த மரினா கொரினா மரியா கொரினா மச்சாடோ வந்து அந்த அவர் கொடுத்த நோபல் பரிசு கொண்டாந்து ட்ரம்ப்கிட்ட கொடுத்துருக்காங்க. அவர் என்ன சொல்லியிருக்காரு, இது பரஸ்பர மரியாதையின் நிமித்தமான அற்புத செயலாகும், மரியாவுக்கு நன்றி, நான் செஞ்ச செயல்களெல்லாம் பாராட்டி அவருக்கு அவருக்கு கொடுக்கப்பட்ட அந்த உலக அமைதிக்கான நோபல் பரிசு எனக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்ட்டு ரொம்ப பெரு பெருமை அடைஞ்சிருக்காரு. இந்த மரியா என்ன சொல்கிறாங்கனாக்கா, எங்களுடைய என்னுடைய வெளி வெனிசுலா நாட்டின் இது விடுதலைக்காக பாடுபட்ட ட்ரம்ப்புக்கு நான் கொடுத்த பரிசு அப்படின்ட்டு இருக்காரு. அதாவது அந்த அந்த நாட்டு அதிபர் நிக்கோலஸ் மதுரோ வந்து நைட் இரவோட இரவாக அரெஸ்ட் பண்ணி அமெரிக்கா கொண்டு போனார்ல, அது வந்து வெனிசுலா நாட்டின் விடுதலைக்கான செய்யலாம். பாருங்க, இந்த நோபல் பரிசு வந்து எப்படியா பார்த்தாலும் கொடுத்துருக்காங்க பாருங்க. உண்மையிலே இது நோபல் பரிசு கமிட்டியோடைய பற்றி கொஞ்சம் டவுட் பண்ண மாட்டிருக்கு. ஒரு இறையாண்மை மிக்க நாட்டுடைய எதிர்க்கட்சி தலைவர் இப்படி சொல்றாங்க. ஒரு அதிபரை இன்னொரு நாட்டுடைய இராணுவத்தை கொண்டு போய் ஆளை தூக்கிட்டு போயிருக்காங்க. அப்படி இருக்கும்போது அந்த நாட்டோட எதிர்க்கட்சி தலைவர் என்ன சொல்றாருனாக்கா, இது வந்து எங்கள் நாட்டுடைய விடுதலைக்காக ட்ரம்ப் பாடுபட்டார், அதனால எனக்கு கொடுத்த அந்த நோபல் பரிசை அவருக்கு கொடுத்துருக்கேன் அப்படின்ட்டு அவங்க சொல்லியிருக்காங்க. ஆனால் நோபல் பரிசு கமிட்டி சொல்லிட்டாங்க, நீங்கள் என்ன பண்ணீங்க, உங்களுக்கு கொடுத்தாச்சு, எங்கள் ரெக்கார்ட் படி உங்களுக்கு தான் நோபல் பரிசு கொடுக்கப்பட்டதாக இருக்கும், நீங்கள் யாருக்கு வேணாலும் கொடுத்துக்கலாம், யாருக்கு வேணாலும் விற்றுக்கலாம், எப்படியோ போங்க அப்படின்னு அவங்க அறிவிச்சிட்டாங்க. உண்மையிலேயே நோபல் பரிசு கமிட்டி வந்து இப்படிப்பட்ட ஒரு ஆளுக்கு எப்படி தேர்ந்தெடுத்து விருது கொடுத்தாங்கிறது ஆச்சரியமாக இருக்குது. இவ்வளோ ஒரு உலக நாடுகள்லாம் எதிர் கண்டனம் தெரிவிக்குது. நிக்கோலா நிக்கோலஸ் மதுரோவை இப்படிலாம் அரெஸ்ட் பண்ணி ஒரு இறையாண்மை மிக்க நாட்டுடைய உள்விவகாரத்தை தலையிட்டது தப்புன்ட்டு. ஆனால் அந்த நாட்டுடைய எதிர்க்கட்சி தலைவர் என்ன சொல்கிறாங்கனாக்கா, எங்கள் நாட்டுடைய விடுதலைக்காக பாடுபட்டிருக்கார் ட்ரம்ப் அப்படின்னு சொல்லி பெருமைப்படுறதெல்லாம் ரொம்ப கேவலமாக இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா மதுரை சங்கராந்தியை முன்னிட்டு நம்ம மோடிஜி இருக்கார்ல, அவர் வந்து கையில் புல்லோட வெளில போய் இப்போ அப்படியே போகிறாரு. அவரை நோக்கி அந்த கன்றுகள்லாம் பாஞ்சு வந்துச்சான். இந்த வீடியோ பயங்கர வைரல் ஆகிட்டான். இது ஒரு செய்தின்னு போட்டிருக்காங்க. அந்த கன்றுக்குட்டிகளுக்கெல்லாம் எத்தனை நாள் பட்டினியாக போட்டாங்கன்னு தெரில. பட்டினியாக போட்டால் என்ன செய்யும், புல்லை பார்த்தாக்கா கன்றுக்குட்டி பாஞ்சு வரத்தான் செய்யும். ஏற்கனவே வெனிசுலா நாட்டுடைய அதிபரை கைது செய்த ட்ரம்ப்புடைய அடுத்த இலக்கு யாருனாக்கா கிரீன்லாந்து நாடு. அந்த கிரீன்லாந்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா டென்மார்க் நாட்டுடைய ஆளுகைக்கு உட்பட்டது. ஓகே, இந்த நிலையில தான் அவருடைய டென்மா கிரீன்லாந்தை கைப்பற்றும் முயற்சிக்கு ஐரோப்பிய யூனியன் நாடுகள் ஒத்துழைப்பு தரவில்லை. கிட்டத்தட்ட Britain, France, Germany, Sweden, Iceland, Netherlands, Finland போன்ற நாடுகள் அவருடைய இந்த கிரீன்லாந்தை கைப்பற்றும் முயற்சிக்கு எதிராக இருக்கின்றார்கள். அதனால் இந்த நாடுகளுக்கு பத்து சதவீத வரியை அதிகமாக விதித்திருக்கிறார் ட்ரம்ப். இது குறித்து எதிர்வினையாற்றிருக்கிறார் பிரான்ஸ் அதிபர் இமானுவேல் மேக்ரன். அவர் என்ன சொல்லியிருக்காருனாக்கா, இவர் இப்படிலாம் மிரட்டுறதுனால நாங்கள் கிரீன்லாந்து மீதான எங்களுடைய நிலைப்பாட்டை மாற்றிக்கொள்ள முடியாது. ஓகேயா, பத்து சதவீத வரி உயர்வு என்ற அச்சுறுத்தல்கள்லாம் நாங்கள் எதிர்கொள்வோம், ஐரோப்பிய யூனியன் இறையாண்மை நிலைநிறுத்தப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காரு பிரான்ஸ் அதிபர் இமானுவல் மேக்ரன். இப்படியெல்லாம் ஒரு அதிபர் கிறுக்குத்தனங்களை பண்ணிட்டு இருக்குது உண்மையிலே காமெடியாக தான் இருக்குது. நான் நினச்சதெல்லாம் நடக்கணும், நான் என்ன ஆசைப்படுறேனோ அதெல்லாம் கிடைக்கணும் அப்படின்ட்டு இவர் ஆசைப்படுறதெல்லாம் இது ஒரு இவர் அதிபரா இல்லை எது பிஸ்னஸ் மேனா அப்படிங்கிறது ஒரு சந்தேகத்தை உண்டாக்குது.